இப்ப அறிவிச்சிருக்காங்க, திங்கட்கிழமையில இருந்து இப்ப 12 ரூபாயில இருக்குது, இப்ப 15 ரூபாய் மாத்த போறோம். இப்ப காஃபியா வந்து 15 ரூபாயில இருந்து 20 ரூபாயை சேஞ்ச் பண்ண போறோம். இப்ப ஒவ்வொன்றும் இன்க்ரீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்றாங்க. இது எப்படி ஒரு சாமானியா இருக்கிறவங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுறவங்களோ, ஒரு வேலை செய்யறோம், கூலி வேலை செய்யறவங்களுக்கு இது எப்படி கட்டுப்படி ஆகும்?
இன்னொரு பெரிய விஷயமா, இன்னைக்கு உள்ளது வந்து ஒரு சர்வசாதாரண ஒரு கட்டட வேலை சர்வசாதாரண பாக்குறவங்க கூட வந்து எந்த காரணத்தை மட்டும் 800 900 ரூபாயில கம்மியில யாரும் வாங்குறது இல்ல. ஆனா அவங்க அனாவசியமெல்லாம் நிறைய செலவழிச்சு போறாங்க, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். ஆனால் பொதுப்படை என்னை எடுத்தளவுல சொல்றாங்க, என்னுடைய வயசுக்கெல்லாம் எனக்கெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் வருமானம். இதை வந்தெல்லாம் வந்து இந்த 15 ரூபாய் திடீர்னு ஆக்கும் போதெல்லாம் எனக்கு ஒரு கஷ்டமா தான் இருக்கு. அவங்க எதை வச்சுட்டு ஆக்குறாங்க, இல்ல பால் விலை ஜாஸ்தியா சர்க்கரை விலை ஜாஸ்தியா எதை வச்சு ஆக்குறாங்க என்ன
அவங்க என்ன சொல்றாங்க, தினசரி யூஸ் பண்ற பாலோ டீ சீஸோ அதோட இன்க்ரீஸ் ஆகுது, விலை அதிகமாகறதுனால நாங்க வந்து இன்க்ரீஸ் பண்றோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. உங்களோட ஒரு சாமானியன ஒரு நார்மல் பீப்புளா இருக்கும்போது இது எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னு கேக்குறேன்.
சிரமம் தான். ஏன்னா இப்ப அவங்களுடைய பொருளாதாரத்தை வச்சுதான் டீ கடைக்காரன் சொல்றாங்க, அதையும் நம்ம ஏத்துக்கிட்டாகணும், டீயும் சாப்பிட்டும் ஆகணும். அதனால 15 ரூபா அப்படிங்கும்போது அப்புறம் நான் வந்து அதை சாப்பிட்டு தாங்கணும், என்ன பண்றது, அவ்வளவுதான். அதிகப்படியாம இல்லாம என்னுடைய நிலைமைக்கு என்னங்கிறது சாப்பிட்டாங்க.